மழலை ரியானுக்கு முதலாம் ஆண்டு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். உனது பிறந்த நாள் வாழ்வின் சிறந்த நாள் எங்கள் அனைவருக்கும். உனது வாழ்வில் அன்பு பெருகட்டும், ஆயுள் நீளட்டும், மகிழ்ச்சி மலரட்டும், மனது நிறையட்டும், எட்டு திக்கும் உனது புகழ் பரவட்டும் என வாழ்த்துவது தாத்தா அழகர்சாமி மற்றும் கவிஞர் முப்பரிமாண தாத்தா. வணக்கம்.
நிசா திரிசா. அழகே அழகே எதுவும் அழகே, அன்பின் வெளியில் எல்லாம் அழகே, மழை மட்டுமா அழகே. தமிழ் அள்ளி தாலாட்டு நாள் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துகள், பிறந்த நாள் வாழ்த்துகள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துகள்.
ஆறு மலை ஐநூறு இவை தாண்டித்தானே பெற்றேன் உன்னை. உடல் சவ்வாது பிணியோவாது பல நூறாண்டு நீ ஆழ்வாய் மண்ணை. கண்கள் நீயே, காற்றும் நீயே, தூணில் நீ, துரும்பில் நீ, வண்ணம் நீ.
லா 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 லா. நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும்.
வேண்டும். இயற்கையினுடைய அழகை போன்று வாழ்க்கை துடிக்க வேண்டும். சூரிய ஒளி போன்று வாழ்க்கை பிரகாசிக்கட்டும். நட்சத்திரங்கள் மின்னபோல் வாழ்க்கையில் அந்த குழந்தைகளுடைய மகிழ்ச்சி என்ற வளர்ச்சி லட்சியங்கள் தொடரட்டும் என்று உங்களின் ஒருவனாக வாழ்த்துவதிலே நான் பெருமை அடைகிறேன்.